ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் Ammu Kolam அம்முவோட அன்பான வணக்கம். நாளைய செவ்வாய்க்கு சூப்பராக ஒரு பூ rangoli போட்டிருக்கேன். ஆக்சுவலாக இது திங்கட்கிழமைக்காக நான் எடுத்த வீடியோ. ஆனால் வந்துட்டு நேற்று ஃபுல்லும் நான் ரொம்ப பிஸியாக இருந்ததுனால இந்த வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணவே முடியல. டைம் ஆயிடுச்சு. சரி, ரொம்ப டைம் ஆனதுக்கப்புறம் நம்ம அப்லோட் பண்ண வேணான்ட்டு நான் ஸ்கிப் பண்ணிவிட்டு இதை இப்போ செவ்வாய்க்கிழமைக்காக மாற்றிட்டேன். உண்மையிலுமே ரொம்ப அழகாக இருந்தது. கண்டிப்பாக கோலத்துக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நான் வெள்ளிக்கிழமைக்கு போட்டிருந்த கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ்லாம் படிக்கிறேன், கேளுங்க. ஃபர்ஸ்ட் கமெண்ட் நம்ம சித்ரா சிஸ்டர் தான். அருமைன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister. Sorry sisters, உண்மையாக ரொம்ப பிஸியாக இருக்கேன், ஏதோ சூழ்நிலைகள் சரியில்லை, உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறேன். அதனால வந்து என்ன ஆகுதுன்னா கமெண்ட்ஸ்லாம் ரெகுலராக படிக்க முடியல, வீடியோஸும் கொஞ்சம் அப்பப்போ அப்படியே முடிகிறப்ப போடுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க சிஸ்டர். அப்படி நான் வீடியோ அப்லோட் பண்ணாத அன்னைக்கு நிறைய வீடியோஸ் இருக்குது என் சேனலில் குட்டி குட்டியாக. ஸோ செக் பண்ணிவிட்டு அழகாக ஒரு கோலம் போட்டுக்கங்க. அப்புறம் அடுத்த கமெண்ட் விஜய் பிரபு ஐடியிலேருந்து தான் சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்தது சர்ப்ரைஸ்டு ஃப்ளமிங்கோஸ் ஐடியிலேருந்து தான் ஹாய் அக்கா, கோலம் அருமை அருமை அக்கா அப்படின்னு சொல்லி நிறைய கலரில் கலர்ஃபுல்லாக ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much surprised flamingos ஐடிக்கு. நம்ம ராஜேஸ்வரி சிஸ்டர்னு நினைக்கிறேன். பேர் கரெக்டாக சொல்லிட்டேனா சிஸ்டர்? அடுத்ததாக பாக்கியவதி சிஸ்டர் தான் ஸ்டார் கோலம் சூப்பர் அப்படின்னு சொல்லி ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Bakkiyavathi sister. அடுத்ததாக தேவிஸ்ரீ நாகராஜ் ஐடியிலேருந்து கோலம் சூப்பர் சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Devisri sister. அடுத்ததாக நம்ம அமுதா சிஸ்டர் தான் அருமை அருமைன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister, உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டுக்கும். அடுத்தது நம்ம காயத்ரி சிஸ்டர் தான் மார்னிங் சூப்பர் சிஸ்டர், நான் கோலம் கோலம் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் ஸ்மைலும் சவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Gayathri sister. அடுத்ததாக சாய் சுமதி சிஸ்டர் தான் ஸ்டார் விளக்கு தாமரை பூ கோலம் சூப்பராக இருக்குது, சூப்பர் சிஸ்டர், உங்கள் கோலம் செம செம வெரி நைஸ் கோலம்னு நிறைய ஹார்ட்டும் ஷவரும் தாமரை பூவும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Sai Sumathi sister. அடுத்து நம்ம கலைச்செல்வி காயத்ரி ஐடியிலேருந்து தான் ஸ்டார் கோலம் சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Kalaiselvi sister. அடுத்து சகுந்தலம் அப்படின்ற ஐடியிலேருந்து ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so மச்சுங்க. அடுத்ததாக மகேஷ் மகேஷ் ஐடியிலேருந்து ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you so much sister. அடுத்து நம்ம ராஜேஷ் ஐடியிலேருந்து ஆல்ரெடி இந்த கமெண்ட்டை படிச்சுட்டேன். நம்ம வீரா சிஸ்டர் தான், அதாவது பாட்டு கமெண்ட் அனுப்புகிற சிஸ்டர் தான் இந்த கவிதை கமெண்ட்டும் அனுப்புகிறாங்க. இன்னைக்கு என்ன கவிதைன்னு பார்த்துருங்களா? எங்கோ பிறந்தோம் எங்கோ வளர்ந்தோம், இங்கே அம்மு போடும் கோலத்தில் சந்தித்து கொண்டோம், என்றும் நட்பு பாலமாக நாம் இருப்போம், கோலம் சூப்பர், நான் வீரா சிஸ்டர் ராஜேஷ் என் பையன் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you thank you so much Veera sister. பாட்டு கமெண்ட்டும் அனுப்புறீங்க, கவிதையாகவும் அனுப்புறீங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. வேற லெவல் வீரா சிஸ்டர், உங்களுக்குள்ள ரொம்ப நிறைய திறமை இருக்குது.
அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஒரு க ஒரு கமெண்ட் வந்து நம்ம ஒரு வீடியோ பார்த்துட்டு அது நல்லா இருக்குன்னு நம்ம அனுப்புறது ஒரு பட்சம். ஆனால் இப்படியெல்லாம் நம்ம ரசித்து ஒரு விஷயத்த இந்த அளவுக்கு நீங்கள் பண்ணுறீங்க. எனக்கு மிக்க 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 நன்றி சகோதரி, என் தோழி, மிக்க மிக்க நன்றி வீரா சிஸ்டர். உங்கள் சப்போர்ட்டெல்லாம் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்து நம்ம ரம்யா சிஸ்டர் தான் சூப்பர் சிம்பிள் கொடுத்து செம்பருத்தி பூ எனக்கு பிடிச்ச பர்பிள் ஹார்ட்லாம் கொடுத்து சூப்பர் அக்கா, காவி கலர் போட்டு இருக்கீங்க, நல்லா இருக்குக்கா, நான் காவி கலர் தான் போடுவேன் அக்கான்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Ramya sister, மிக்க மிக்க நன்றி உங்களோட சப்போர்ட்டுக்கும். அடுத்தது நம்ம வீரா சிஸ்டர் தான் பாட்டு கமெண்ட் அனுப்பியிருக்காங்க. ஆனால் கோலம் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக படிக்கிறேன். இந்த குட்டி பூ rangoli எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. Thank you thank you thank you thank you so much sisters.